இந்த இப்படி எடுத்தாலே வரும் மஞ்சள் கறி. அப்படி முட்டை வைக்க தெரியாதாக்களுக்கு தண்ணியின் அளவு 3 சுண்டு மாவண்டா 1.5 சுண்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
சாமினி
இன்னைக்கு நாங்க ரெண்டு பேருமே வந்திருக்கிறோம். என்ன
குக்கிங் வீடியோவுக்கு தான்.
அட, நீங்க வந்தாலே குக்கிங் வீடியோ, வேற வீடியோக்கு வர மாட்டீங்களா?
இல்லை சும்மா கோயில்களுக்கு போகிறது அப்படியான வீடியோ.
அப்ப இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் எனக்கு செய்து தர போறீங்க?
உங்களுக்கு கண்டிப்பா எல்லாருக்கும் தான் சமையல்.
பாத்தீங்களா கதைய?
இல்லை இரவு நேர சாப்பாடு ஒரு வீடியோ. அந்த வீடியோ கிளிப்போ கொஞ்சம் தட்டுப்பாடாக கிடக்கு,
ஓ சரியா, நான் எடுக்கலாம் கிடக்குன்னு.
எடுக்கிற சூழ்நிலையும் இல்லை இங்கே. இப்போ கொஞ்சம் சத்தங்களும் அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்கலாம் இருக்கு.
ம். ஓ,
அப்போ இரவு நேர சாப்பாட்டை ஒரு வீடியோ அனுப்ப பண்ணி போட்டு இருக்கிறோம்.
என்ன ஸ்பெஷல் பண்ணி இரவு நேரத்துல?
புட்டும் முட்டை குழம்பு.
புட்டு முட்டை குழம்பு நல்லா வட்டி அவிச்சு காய்ச்ச போறீங்களோ?
புட்டு நல்லா அப்படி வச்சுட்டு மற்றதை பொரிச்சு கிரிச்சு காய்ச்சிறான்.
மற்றது எப்படி என்ன முட்டைக்கறி நிறைய விதத்துல காய்ச்சலாம் என்ன நீங்க?
ஓ இது அடிச்சு ஊற்றி காய்ச்சல்னு சொல்றேன். இலங்கையில கொஞ்சம் ஃபேமஸாக செய்கிறவே நினைக்கிறேன் எல்லாரும்.
ஓ
உங்களுக்கு சின்னலேருந்தே நாங்கள் அப்படி செய்து சாப்பிட்றோம்.
நல்லா இருக்கும். அதை அடிச்சு ஊற்றி காய்ச்சி அதை எப்படி செய்யறேன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். என்ன வீடியோக்குள்ள போயிட்டு வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னம் எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி
ஆல் ஆப்ஷனாக கொடுங்க.
அது நீங்க எங்களுக்கு தரக்கூடிய ஆதரவா இருக்கும். அப்படி அவர் வந்து நிற்கிறார். சரி, அப்போ நாங்கள் தொடருவோம்.
இப்போ நாங்கள் தேவையான பொருட்களை இருக்கா பார்த்துட்டு நேரடியாக செய்ய வழுக்கிடுவோம். இந்த புட்டை வைக்கிறதுக்கு பாருங்க, இது வெள்ளை மாவும் அரிசி மாவும் வாட்டி கலந்தெடுத்து வச்சிருக்கிறோம். 2 சுண்டு வெள்ளை மாவுக்கு ஒரு சுண்டு அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறோம். கலந்து தானே வைக்கிறோம் நாங்கள். மற்ற அதுக்களவான தேங்காய் பூ, இதுக்குள்ள உப்பு போட்டுருக்கு, சுடு தண்ணி விடணும். சுடு தண்ணி விடணும் புட்டு குழைக்கிறதுக்கு. மற்ற முட்டை குழம்புக்கு மெயின் ஐட்டம். நாங்கள் 3 பேர் தான், அம்மாவும் நாங்கள் 2 பேரும். 3 முட்டை.
என்ன ரெண்டு கலர்ல இருக்கு முட்டை?
கடைக்காரர் இப்படி தான் தந்திருக்கிறார். நாங்கள் அதை பாவக்காம கொண்டு வந்துட்டோம். என்ன கேட்டு வாங்கியிருக்கணும்.
ஓ,
வெள்ளை முட்டை தாங்க, இல்லாட்டி மற்ற கலர் முட்டை தாங்க.
எது நல்ல முட்டை அதுல?
எல்லாம் ப்ரோயிலர் தான், ஒரு முட்டை இல்லை தானே, ப்ரோயிலர் தானே, இருந்தாலும் ஒரே மாதிரி தான். மற்றது முதல் பால், கப்பி பால், இதில் பம்பா வெங்காயம், தக்காளி பழம், உள்ளி, கருவேப்பமில்லை, ரம்பையில், பச்சை மிளகாய் இவ்வளவும் போட்டால் தான் நல்லா இருக்கும். முட்டை அந்த கொஞ்சம் தடிப்பாக தக்காளி பழம் கட்டாயம் போடணும், போட்டால் தான் நல்லா இருக்கும்.
என்னது?
மற்ற தூள், உப்பு, வெந்தயம், பெருஞ்சீரகம், இந்த அளவு தான் தேவையான பொருட்கள். தேங்காய் எண்ணெயும் போடணும், தேங்காய் எண்ணெய் எடுத்து.
அதான் பொட்டிக்கிறதுக்கு மெயின் ஐட்டம் என்ன?
சரி, இதோட முதல்ல அதை புட்டை குழைப்போம். புட்டை குழைச்சிட்டு போய் வந்து கறியை வைப்போம்.
ம். ஓ,
சட்டுக்கிழமை நாங்கள் சுடுதண்ணி, உப்பு போட்ட சுடுதண்ணி இருக்குல்ல, அதை அளவளவாக விட்டு குழைக்க போகிறோம்.
ஓ,
நல்லா பொங்கணும் தண்ணியா, பொங்கினா தான் புட்டு நல்லா வரும் சுட்டா.
அப்பதான் புட்டு சாஃப்டா வருமல்லோ. நீங்களே அரிசிமா கலக்குறீங்க?
நாங்கள் அநேகமாக அரிசி மாவு புட்டு தான் அவிக்கிறோம் நாங்கள் கூடுதலாக.
ஓ
அப்போ வெள்ளை மாவில் அவிக்க கொஞ்சம் அரிசி மாவும் கலந்து தானே அவிக்கிறோம் நாங்கள். என் அப்பாவுக்கும் பிடிக்காது தனி வெள்ளை மாண்டா சாப்பிட பிடிக்காது.
ஆ. ஓ, இது தேங்காயம் அவர் சொல்றாரா?
இப்படியே பார்த்து அளவளவாக விட்டு கிண்டுவோம்.
ம்.
தண்ணியும் காணும், இதுக்களவா அப்படியே கிண்டி எடுக்க வேண்டும். புட்டை வைக்க தெரியாதாக்களுக்கு தண்ணியின் அளவு 3 சுண்டு மாவண்டா 1.5 சுண்டு ஓண்டு அந்த அந்த சுண்டு எடுப்போம். அந்த எடுத்த சில்வர் இருக்குல்ல, அந்த சில்வர் அளவு 1.5 சில்வர் தண்ணி விட கணக்காக வரும்.
ஓ ம். ஆ, 3 சுண்டு மாவுக்கு 1.5 கிலோ.
3 சுண்டு மாவண்டா அந்த சுண்டு எடுத்த இதாலேயே ஜொக்காலேயே
ம். ஆ,
என்ன கணக்காக வரும். என்னன்னா அப்படி விட்டு பார்த்து நான் ஒரு நாள்
அடடே, அப்ப இது ஒரு நல்ல ஒரு ஐடியா சொல்லி கொடுத்துருக்கீங்க.
அதுக்காண்டி ஒரே தரமா விட்டுட்டு என்ன திட்டாதீங்க. சில நேரம் மா பச்சைண்டா கண்ணு தண்ணி இழுத்து போடும், நீத்து போடும்.
ஆ, மா முதல் சரியான பதத்துக்கு வாட்டணும்.
ஓ ஓ மா சரியா அவிஞ்சாதான் இந்த தண்ணி சேர்க்கு. நான் சொன்ன தண்ணி கணக்கு சரி.
ம்.
மா பச்சைண்டா டக்குண்டு தண்ணி கூடின மாதிரி இருக்கு.
நான் சமைக்கிறதும் ஒரு கலை தானே.
அது பொதுவாக இப்ப எல்லாருமே சமைப்பிடம்.
ம்.
யூடியூப்பை பார்த்து எல்லாருமே போய் சமைக்க விடுறது.
ரெண்டாலும் எங்கண்ட விட்டு நீங்க சமைக்க ஒரு சுவை வர்றது, நான் சமைக்க வர இல்லை.
அதை ஒரு சில கை இதண்டு சொல்லிவிடும்.
ஆ,
ஓ தேங்காய்
தேங்காய் பூ. நீங்க என்ன நல்ல பெருசு பெருசா குத்துவீங்களோ இல்லை எப்படி?
இல்லை, இது குழச்சி பார்க்கறது, குத்த வண்டியை கட்டம் வந்தா குத்துறது, இல்லாட்டி இப்போ தேங்காய் போட்டு கிளறி போட்டு வைக்கலாம். ஏன்னாண்டா அந்த சின்ன இல்லையாண்டா பிரச்சனை இல்லை. புட்டு ஆக குண்டு குண்டா இருந்தா தான் குத்தணும், இல்லைன்னா அப்படி குழச்சி போட்டே வைக்கலாம்.
ஆ,
அவர் நான் குசினிக்கிறண்டா அவரும் குசினிக்கான் முழு நேரம் நிற்பார், வெளியில விலத்த மாட்டார். பாதுகாப்பு படை.
பின்ன மகன் அல்ல, பாதுகாப்பா தான் இருக்கணும். நடித்து அடக்குற கொட்டிய வழி கேமராவை காட்டுறது.
இன்றைக்கு நாங்கள் எங்கே போனாங்க?
இன்றைக்கு நாங்கள் அனுசியா கண்ட பிள்ளைண்ட பர்த்டே சாப்பாடு இன்றைக்குன்னு.
நாங்கள் பர்த்டேக்கான போய் என்னடா அது இரவு நேரம் இல்லோ.
ம்.
அப்போ அவாவே சொன்னவா பிள்ளையம் போட்டுட்டு போய் இரவு நேரங்களில் வர வேண்டாம் அவ சொன்னபடி இன்றைக்கு போய் சாப்பிட்டு வந்தது.
ஆ.
நல்ல சாப்பாடா.
ம். நல்ல சாப்பாடு சாப்பிட சாப்பிட முடியாது, அப்படி போடுவேன் நம்ம.
ம் சரி, இங்கே இந்த புட்டு பாருங்க, குத்தாமலே சரியாக வந்துட்டு அந்த நான் சொன்ன தண்ணியை விட்டா இப்படி வரும், குத்தவே தேவையில்லை.
நான்
இல்லை சின்னனா இருக்குல்ல, இதுக்கு அப்படி தேங்காய் போட்டு பிரட்டி வச்சுட்டு முதல் கறியை வைப்போம்.
ஓ
சரி, இதை அப்படியே வச்சுட்டு நாங்கள் கறியை இனி வைக்கிறத பார்ப்போம். சரி, முட்டை குழம்பு முதல்ல வைப்போம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் முதல் விடுவோம். சட்டி வடிவாக காஞ்சிட்டு பாருங்க. இது கொஞ்சம் எண்ணெய் கூட தான் பிடிக்கும். அந்த எந்த அப்போ தான் நல்லா இருக்கு சாப்பிட. சரி, முதல்ல பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம்.
வடிக்க விட போறீங்களோ?
பெருஞ்சீரகம் போட்டுட்டு அந்த அந்த வாசம் வர வெங்காயத்தை போட்டால் நல்லா இருக்கு.
ம். சில பேர் அந்த பொரிஞ்சு வரவும் போடுறோம் நம்மள.
பொரிஞ்சு வர போடலாம், அது கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நல்லா இருக்கும் முன்னுக்கு போட்டால்.
ம்.
இனி அந்த வெங்காய தண்ணியிலேயே கருகாமல் அது பொரியும்.
ஆ.
சரி, கொஞ்சம் இப்படி பொரிஞ்சு கொண்டு இருக்க வெங்காயத்தை போடுவோம். நல்ல விறகு மாத்திரம் எங்களுக்கு கிடைச்சிட்டு என்ன, நாங்கள் அந்த வீடு அங்கே திருத்துறோம், அங்கே போடுறோம் இல்லோ, அங்கே அந்த வேலி அடைப்பு மண்டு வேலி பிடிங்கினது.
ஓ ஓ.
அப்போ நல்லா குச்சிகள் எல்லாம் வந்தது.
இனிமே கொஞ்ச காலத்துக்கு சமையலுக்கு ஆட்டை இல்லாத விடுறாங்க.
ஆ என்ன நிறைய விறகு போட்டிருந்தேன், அந்த மரக்குத்தியல் போட்டிருந்தேன் நாங்கள் எல்லாம்.
ம்.
அதெல்லாம் இப்போ பிடுங்கி எல்லாம் கொத்தி போட்டு கிடக்கு.
இந்த மரம் வளர்க்குறதால நிறைய பிரயோசனம் தான்.
அது இப்போ கேஸ் அடுப்பு காரணத்தால மரங்கள் எல்லாம் அநியாயமாக முழிச்சிடமும் தரைச்சி கொண்டு இருக்குது, இடைஞ்சலாம் வீட்டுக்கு.
ம். ம்.
அந்த இப்போ வைக்க தெரியல. இப்போ இந்த கொஞ்ச நாள் போக பிள்ளைகளுக்கு சூடு அது இது அந்த வருத்தங்கள் வரைக்கும் தெரியும். நாங்களும் இந்த வேம்பே தின்னால் தரைக்கணும் நினைச்சிட்டு இப்போ இந்த இதெல்லாம் விட்டுக்கிறேன்.
பின்ன அதையும் தரைச்சி விட்டா எங்களுக்கு சரி கதை குளிர்மையா இருக்கிறதுன்னு.
அதுதான் ஏற்கனவே எங்கள்ட பிள்ளை எல்லாருக்கும் சூடு. தெரிஞ்ச வெந்தயத்தையும் போடுவோம்.
உடனே போடுறீங்க நான் எல்லாத்தையும்.
வெந்தயம் பொரியணும்.
ஆ.
நாங்கள் பச்சையாக தானே வெந்தயம் வச்சிருக்கோம், மறுக்க இல்லையல்லோ. வறுத்து வச்சிருக்கிறாங்களா கடைசியாக போடுவோம், கொஞ்சம் பொரிஞ்சு வந்து முடியும்.
ஓ அதான்.
நாங்களே பச்சையாக வச்சிருக்கோம்னா அப்பாவுக்கு ஊற விட்டு கொடுக்குறோம் நாங்கள் இல்லை வெந்தயம் சுகருக்கு, அதால மறுக்காம வச்சுக்கிடக்கு.
ம். ஓ, சுகர்காரருக்கு முதல் நாள் இதை வேணாம் ஊற விட்டுட்டு.
ஓ, ஊற விட்டுட்டு விடிய அந்த தண்ணியும் குடிச்சு கழுவி போட்டு ஊற விடணும். ஊற விட்டா தண்ணியும் குடிச்சு வெந்தயத்தையும் சாப்பினா நல்லா சுகர் குறையும்.
ம். நாங்கள் மருந்து போடாமல் மாற்றிட்டோம்னு மாற்றிட்டோம் இல்லை, கண்ட்ரோலுக்கு வச்சிருக்கோம்.
ஓ, கொண்டோளுக்கு வச்சிருக்கலாம். என்ன என்ன அப்படி பாவிச்சு கொண்டு இருந்தா என்ன சாப்பாடு ஆசைக்கு சாப்பிடலாம்.
ம்.
இடசுவம் பண்ணாலும் சாப்பிடலாம்.
இந்த இதுக்குள்ள ரம்பையிலையும் கருவேப்பிலையும் போடுவோம்.
உள்ளி என்ன நடிச்சு வச்சிருக்கிற மறந்துட்டீங்களா?
இல்லை இல்லை, உள்ளி போடணும் தான். வெங்காயம் கொஞ்சம் பொரியட்டும். இவ்வளோ இதாக கிடக்கு தெரியல எனக்கு.
அதை இடிச்சேன் நான் கொஞ்சம், அதே கடைசியா போடுறீங்க.
இடிச்சபடியாக தான் கடைசியாக பொரிக்கிறேன்டா முன்னுக்கே போடணும். இல்லை, உள்ளி இடிச்சு போட்டால் தான் நல்ல வாசம் வரும்.
வாசம் வரும். ஆனா இந்த பெருஞ்சீரகமெல்லாம் ஒரு வாசம் ஒன்று வருது தானே.
அதான் சரி, நான் பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டால் நல்லா இருக்கும்.
நான் இது கடைசியா இல்லை போடுறேன்.
இதோட உள்ளி போட்டாதான் இதே செய்முறையில் செய்து பாருங்க, நல்ல ருசியாக இருக்கும் முட்டை குழம்பு. எங்கண்ட ஊரில் நாங்கள் அடிக்கடி செய்கிற குழம்புன்னா இதுதான் கூடுதலாக முந்தி.
அடிச்சூத்தின முட்டை குழம்பு.
இப்போ ஆனால் கொஞ்ச நாளாக விட்டுட்டோம் செய்கிற இல்லை,
அவிச்சு செய்ய அந்த முட்டையில வந்து இந்த குழம்பு இந்த சுவரங்க அது லேசா வெட்டினா கூட.
இறங்காது. இது அப்படியே இறங்கி இது என்ன மற்ற தண்ணியாகவும் எடுக்கக்கூடாது. இதை நல்ல பிரட்டலாக தான் இருக்கும்.
ஓ.
சரி பாருங்க, வெங்காயம் ஒரு முக்கால் கட்டத்துக்கு வந்துட்டு இல்லை புரிஞ்சு கொண்டு இந்த இதில் தக்காளி பழத்தையும் போடுவோம்.
ம்.
சரி, இது கொஞ்சம் அப்படியே கிடந்து பொரியட்டும். இந்த தக்காளி இந்த தண்ணி தன்மை இருக்குமல்லோ, அதை அப்படி கிடந்து பொரியட்டும்.
ஓ. ஆட்ட தேவையில்லை, நான் அப்படியே போடுங்க.
ஓ, அப்படியே ஒரு சொட்டு சொட்டு நேரம் விடுவோம். சரி பாருங்க, தக்காளி பழம் எல்லாம் ஒரு அரைக்கட்டத்துக்கு வந்துட்டு. தக்காளி பழம் நாங்கள் ஆக மசிய விடுறேன் இல்லை, மசிய விடுறோன்னா நல்லா குட்டி குட்டியா வெட்டுவோம். எங்களுக்கு இப்படி எடுத்து சாப்பிட விருப்பம். அதனால நாங்கள் கொஞ்சம் நீள நீளமாக வெட்டிட்டு போட்டுருக்கோம். இதோட தேவையான அளவு உப்பு போடுவோம். இதோட தூளையும் போடுவோம்.
இப்பயே போட போறீங்களா தூளை?
ஓ, தூளையும் போட்டுட்டு பாலை விடுவோம்.
ஆ.
சரி, இதை காப்பி பாலை விடுவோம். முட்டை அவிகிறதுக்கு கொஞ்சம் பால் உண்டனை தான் விடுவோம். அப்பதான் முட்டை அவியும். இந்த அளவு தூளுமே காணும். ஏன்னா நாங்கள் பிரட்டல் கறியாக தான் எடுக்க போகிறோம். அது அப்படி வத்தி வேற கணக்காக வரும். தான் நாங்கள் சட்டிக்க விடுவோம். என்னென்னு சொன்னால் இது கடையில் வாங்கினபடியா எத்தனை நாளே தெரியாதோ.
ம்.
சில நேரம் கூலாக இருந்தா எல்லாமே பழுதாக போயிடும். கறியை ஒன்று அடிச்சு விடுவோம். கறியை காட்டுங்க. இந்த அளவு கொதிச்சு கொண்டு போய் தான் விடுவோம்மா.
ஒன்று ஒண்டா விட போறீங்களா?
ஒன்றொண்டா தான் அடிக்கணும்.
ஆ. ஓ.
ஒவ்வொரு ஒரு முட்டையாக தானே வேணும் மக்களுக்கு.
ம்.
குழச்சி விட்டா அடிக்கணுமா போதும், வடிவு இருக்காது சாப்பாடு. சரிங்க, இந்த பொங்கி கொண்டு வர கட்டத்தில் ஒரு பக்கம் இதை விடுவோம். அப்படியே ஒவ்வொன்றை ஒன்றா அடிச்சு விடுவோம்.
பரவாயில்ல, எல்லாமே நல்ல முட்டையாக தான்
நல்ல முட்டையாக தான் கிடக்க. முழுசா கறி விழுகுதல்ல.
ம். இதில் நீங்கள் வெள்ளை முட்டை ஊற்றிட்டீங்க என்ன?
ஓ
ஒன்று சொன்ன ரெட்டைக்கரு முட்டையும் இருக்கண்டு.
ஆ சொல்லுவாவோ கடைக்காரு கடைக்காரு சொல்லுவாவோ?
ஓ, ரெட்டைக்கரு முட்டையும் தானே இருக்குண்டு சொன்னவா. நான் இது நான் ரெட்டைக்கரு ஒன்று தந்துட்டவா.
சரி சரி, அப்படி இல்லை. இது ரெண்டு இருக்கு. அது மூன்றுமே நல்ல முட்டை நாங்கள் வாங்கினது. நான் நினைக்கிறேன் இந்தியானும் தெரியும்.
ம்.
கடையாக வாங்கினா நாங்கள் இப்படி தான் முடுறது. அடிச்சு ஊற்றின குழம்பு அப்படி தான் போடணும் யாரெண்டாலும்.
ஆ.
சரி, இது இப்படியே அகப்ப வைக்கக்கூடாது, தானாக கொதிச்சு வத்தும். அது வரைக்கும் விடணும்.
ம்.
மூணு ரெண்டா மூடியும் விடலாம். நாங்கள் மூடையில் ரெண்டா பொங்கி ஊற்றி போடணும். பிறகு எல்லாம் வச்சிருக்கிறோம். இப்போ கேஸ் அடுப்புக்காரண்டா குறைச்சி விடலாம்.
ஓ.
இது அப்படி இல்லை தானே. அப்போ நாங்கள் அப்படியே விடுறோம். கொஞ்சம் வத்தி முடிய பார்ப்போம். இந்த கறியை பாருங்க, அடிக்கடி என்ன காட்ட தேவையில்லை, அவைக்கு சாப்பாடு தானே. இந்த கறி நல்லா வத்தி கொண்டு வந்துட்டுதல்லோ. இப்ப நீங்க முட்டையை திருப்பி போடுறதுனாலும் போட்டு விடலாம். மூடி வச்சாக்களுக்கு அப்படி போட வேண்டிய அவசியம் இல்லை. மேலாலையும் அப்படியே வேகி இருக்குமல்லோ.
ஆமா. ம்.
நாங்கள் மூடாதபடியா இந்த இப்படி எடுத்தாலே வரும் மஞ்சள் கறி.
ம்.
அப்படியே திருப்பி போட்டு விடுவோம். அப்படியே அப்படியே மூண்டையும் ஒரு பக்கம் பக்கமா திருப்பி போடுவோம்.
ஆனா கை வசஞ்சு கொடுக்காத என்ன மாதிரியானாக்கள் மூடி விடுறதே சிறந்தது.
எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை வேணும். சமையலை கண்ட என்ன, வாழ்க்கையில எந்த விஷயத்துக்கும் பொறுமை இருந்தா செய்து முடிக்கலாம். சரி, இதோட முதல் பாலையும் விடுவோம். விட்டுட்டு இந்த கறி சரியா முடிஞ்சது. முதல் பாலை வந்து இப்படி சைடு சைட்டா விடுங்கோ, முட்டை பிரியாம. சரி, இதை அப்படியே வத்த விட்டு நீராக்குவோம் இந்த கறியை.
இங்க பாருங்க, உங்க முட்டை கறி எப்படி வடிவா கொதிச்சு ரெடி ஆயிட்டுது.
இந்த முட்டை கறியும் ரெடியாகி புட்டு மிஞ்சி அவிச்சு போட்டோம். நாங்கள் முதல் இந்த புட்டை குத்தேலியல்லோ முட்டை கறியின் வடிவம் எப்படியா காட்டுவோம். இப்படி காய்ச்சி போட்டு புட்டோட செஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
அப்படி பார்க்கவே அந்த ஒரு ஆசையா இருக்கு.
ம் ம் ஆனால் நாங்கள் புளி விடையில என்னென்னு சொன்னால் ஒரு தக்காளி பழம் முழுசா போட்டு நாடி எங்களுக்கு புளி கொஞ்சம் பெருசாக பிடிக்காது.
நான்லாம் மச்சில் ஊறுது.
உப்பு புளி கொஞ்சம் குறைவு தானே நாங்கள் வளமையிலேயே.
ம்.
அப்போ அந்த தக்காளி பழமே எங்களுக்கு காணும் போட்டு அந்த புளித்தன்மையை காணும். தேவையானவங்க கொஞ்சம் தேசி புளி விட்டால் இன்னும் நல்லா இருக்கும், அந்த வாசமாகவும் நல்லா இருக்கும். இது நாங்கள் முதல் குத்தேல இல்லை இந்த புட்டை. அப்போ இப்போ அந்த அவிச்சு முடிய கொஞ்சம் சின்ன வர்றதுக்காண்டி குத்தி விட போகிறோம். சூட்டோட குத்தினா கடகடன்னு குத்திடுது. சரியோ, சின்ன வந்துட்டு இல்லை இதோட நீ போட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
ம். ஓ,
ஆனால் இன்றைக்கு எப்படியும் சாப்பிட்டு ஒரு 9-10 மணியாக கடக்கும்.
அங்க லேட்டா தானே சாப்பிட்டது.
அந்த 3 மணிக்கு அப்புறம் இல்லை மூணாங்க.
ம்.
அது கொஞ்சம் இப்போ வரைக்குமே தேத்தண்ணி கூட குடிக்கலாம கிடக்குது. அந்த குடிப்பு நேரம் குடிக்கிறாங்களோ அதுவே இந்த இன்றைக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே தான் இருக்கு.
ஓ.
இப்போ அவங்க கொஞ்சம் நேரம் செல்ல சாப்பிடுவோம்.
ம்.
இந்த கறியை பார்க்க தான் ஆசையாக இருக்குது. முட்டையெல்லாம் அப்படியே சித்தியாமல் வந்துருக்கு என்னங்க.
அப்படிதான் வரும். இப்படி வைக்க அகப்ப பெருசா பாவிக்க கூடாது, பாவிக்காவிட்டா வரும்.
சரி, எங்க இந்த சுவையான முட்டைக்கறி அதோட வெள்ளை என்ன அரிசிமா புட்டு முன்ன ரெண்டும் கலந்த புட்டு ஊற்றி காட்டி இது பார்த்துருப்பீங்க.
இல்லை ரெண்டும் கலந்து.
இன்றைக்கு தான் வந்து விளக்கமான செய்முறை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இனி நான் சனி ஞாயிறு மட்டும்தான் இந்த வீடியோ சில நேரம் வரும், சில நேரம் தான் சமையல் வீடியோ. மற்ற நேரங்களில் கொஞ்சம் கஷ்டம். ஏன்டா தர அணிக்கிற நேரம் தான் எடுக்கலாம்.
ம்
மற்ற தங்கச்சி பிள்ளைய வச்சிருக்க நாங்கள் எடுக்கிறது, அப்படி யாரும் ஒரு ஆள் வச்சிருந்தா தான் எடுக்கலாம்.
அப்படித்தான்.
இப்போ சனி ஞாயிறு மட்டும் குக்கிங் வீடியோ கட்டாயம் வரும், எதிர்பாருங்க.
சனி ஞாயிறு எடுத்து வச்சாலும் சில வேளை எடிட் பண்ணலாம் போனால் அடுத்தடுத்த நாளெல்லாம் வரும்.
ஓ சில ஞாயிற்றுக்கிழமை வரும், திங்களும் வரும். அப்படி சனி ஞாயிறு எடுக்கிற மட்டும்தான் வரும்.
ம். இன்றைக்கு உண்மை வந்து எனக்கு செய்முறையில எல்லாம் சொன்ன விளக்கம் பிடிச்சிருந்தது. அதே நேரம் இந்த முட்டைக்கறின்னு சொன்னாங்கல்ல, எல்லாருக்குமே சரியா பிடிக்கும். நான் அடிச்சு ஊற்றின முட்டைக்கறி அது ஒரு வாசமாகவும் இருக்கும்.
ம். ஓ
நீங்களும் செய்து பாருங்க வீட்டில்.
ம்.
நாங்களும் இப்போ இதோட வீடியோ முடிச்சு கொள்வோமே.
ஓ வீடியோ முடிப்போம்.
ம்.
உங்களுக்கு வேறு ஏதாவது சமையல் செய்யணுமென்றாலும் சொல்லுங்க, செய்து காட்டுறோம். தெரிஞ்சா அநேகமா தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்ச. ம்.
ஒரு ஆள் கேட்டது பிரியாணி செய்து காட்டுறீங்களோன்னு இருக்கா. நீங்கள் பார்க்கல, நான் தான் அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் பார்த்தா.
வாட்ஸ்அப்ல வந்தது என்ன?
வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்தது. அப்ப நான் தான் பார்த்துட்டு உடனே ரிப்ளை பண்ணல. நான் என்னடா மற்ற பொண்ணுகளுக்கு பண்றேன் இல்லை என்னடா பார்ப்பேன்.
ம்.
அப்ப கேட்டுட்டு பண்ணுவோம் அப்படி போட்டு இவா வேற சொல்ல மறந்தோம். நம்ம வாட்ஸ்அப்புக்கு போய் பார்க்கவே இல்லை. அவர் என்ன நினைச்சாலும் தெரியா, கோவிக்காதீங்க. இனி இனி நாங்கள் அந்த வீடியோவை செய்து காட்டுவோம், பிரியாணி வீடியோ.
அது நீங்க விடிய பார்த்தீங்கன்னு சொன்னா இரவு வரைக்கும் இங்க வீட்டை நடக்கிற ரண கொடூரத்துக்குள்ள ரெண்டு பேரையும் வச்சுக்கொண்டு மறந்துடலாம்.
அது மறந்து போட்டேன். சொல்லியிருந்தா இவா எதுவும் ரிப்ளை போட்டிருப்பா. அவாக்கு சொல்ல மறந்தால அநேகமா அந்த போன் வாட்ஸ்அப்புக்கு சில நேரம் தான் போய் பார்ப்பா.
ம்.
அப்ப அதால பார்க்கலையவா.
நான் ரண கொடூரம் என்று சொன்னது எங்க குட்டிகளோட விளையாட்டு
அது குழந்தைகள் வச்சிருக்கிறாங்களுக்கு எவ்வளவு என்ன மாதிரி என்று
வச்சிருக்கிறாங்க. ம். அதில் ஒரு நேரம் அழுவினா ஒரு நேரம் சிரிப்பினா அதான்.
அவன் என்ற மனநிலை என்ன மாதிரி தெரியா.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி நாங்களே செஞ்சு கொடுத்து கொண்டு போக வேண்டியா.
அதான். அப்ப அந்த வீடியோவை நாங்கள் ஒரு நாளைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்றோம்.
ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதை நாங்கள் செய்து காட்டுவோம்.
என்ன பிரியாணியோ பிரியாணி என்ன செஞ்சா நாங்கள் மூணு பேரும் தான் சாப்பிடலாம்.
ஓ அதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை. சரி, ஒரு நாளைக்கு செய்து காட்டுவோம் அதை. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமே. அப்போ முடிச்சுக்கொள்வோம்.
ஓ முடிச்சுக்கோ
நாளை தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நீங்கள் பாய்.
சாமி.